Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கி நம்ம என்னடா க்ளவுஸ்லாம் போட்டு நம்ம ஒரு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா cold process soap தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி கொடுத்துருக்க மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 200 கிரான மெஷர்மெண்ட். இதில் வந்து ஒரு 2 சோப்பு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் நம்ம எடுத்திருக்க மெஷர்மெண்ட்டுக்கு இதில் வந்து 700 கிராம் அப்படின்னு பார்த்தோம். 750 கிராம் போட்டால் ஒரு 3 சோப்பு கண்டிப்பாக வருங்க. அந்த மெஷர்மெண்ட்டில் நான் கொடுத்துருக்க அதே அளவு போடுங்க. இதுக்கு தேவையான அளவு அப்படின்னு பார்த்தோன்னா சூரியகாந்தி எண்ணெய், தேங்காய் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், பட்டர், அதுக்கப்புறம் கேஸ்டர் ஆயில். ஸோ சூரியகாந்தி எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கேஸ்டர் ஆயில் வந்து சருமத்தை ரொம்பையாக மென்மையாக பார்த்துக்கிறதுக்கு, pH level நம்மளுடைய சருமத்தில் இருக்கிற ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். அப்புறம் பட்டர், வெண்ணெய் வந்து அதுவுமே நம்ம ஸ்ட்ரென்த்தை வந்து ஈரப்பதத்தோட ஒரு ஷைனிங் கொடுக்கறதுக்காக இந்த பட்டர் சேர்க்குறோம். முக்கியமாக தேவை ஏதாவது ஒரு சோப்பு செய்யணும் இல்லையா, இந்த எண்ணெயை மட்டும் வச்சு கூட சோப்பு செய்யலாம். பட் ஏதாவது அதோட ஃப்ளேவர் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு செய்யறது மஞ்சிஸ்தா சோப். ஸோ இந்த மஞ்சிஸ்தா பார்த்தீங்கன்னா வேறு வேறாக பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி வேறு வேறாக இருக்கும். அதை நல்லா வாங்கிட்டு வந்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி சலிச்சு பவுடராக நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி ரொம்ப விலையில நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டாலே கொடுப்பாங்க. 150 ரூபா 100 ரூபாய்க்குள்ளே வரும். ஒரு 100 கிராம் 50 கிராமேங்க. ஸோ இது காஸ்ட்லியஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப விலை கொடுத்தாலும் நீங்கள் வாங்க வேண்டாம். ஏன்னா நாட்டு மருந்து கடையில் இதோட இயற்கை பேருமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு இந்த இடத்துல சர்ச் பண்ணி இது ஒன்றுமே இல்லை, லைட்டாக ஒரு கல் உரக்கல் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் தேய்ச்சிட்டு பரு இருக்கிற இடத்துல கரும்புள்ளி இருக்கிற இடத்துலலாம் வச்சா கூட சீக்கிரம் நல்லாவே சரியாக போயிடும். அதுக்காகவும் இதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்கின் பெனிஃபிட் வந்து ரொம்ப நிறைய இருக்கக்கூடிய சோப் அப்படின்னு பார்த்தா இந்த மஞ்சிஸ்தா சோப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் ஃப்ராக்ரன்ஸ் ஆயில். நம்ம ஒரு சோப்பு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக மொந்து பார்ப்பாங்க. ஸோ ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் தேவை, எசென்ஷியல் ஆயில் தேவை. ஸ்பேச்சுலா பார்த்தீங்கன்னா சிலிக்கான் வச்சுக்கோங்க. பிளெண்டர் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி ஒரு இது பேர் என்ன சரி எனக்கு தெரியல, அதை வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பிளாஸ்டிக் ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஸோ இது நமக்கு வந்து காஸ்டிக் சோடா கலக்கிறதுக்கான ஒரு இது எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ரப்பிங் ஆல்கஹால் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து ஆயில் நம்மளுக்கு கலக்கிறதுக்கு இது மோல்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் அளவெடுத்து ஊற்றுறதுக்காக. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு வெயிட் மிஷின் நம்மளுக்கு வந்து கம்பல்சரி வேணும். நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி சோ மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்டை எழுதி வச்சுட்டு பண்ணாதான் உங்களுக்கு கரெக்டான அளவில் காஸ்டிக் எவ்வளோ எடுக்கணும், தண்ணி எவ்வளோ எடுக்கணும், எண்ணெய் எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இது வந்து யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. நம்ம சேனல் எல்லாமே ஓப்பன் அப்படிங்கிறதுனால நம்ம அதுவுமே சொல்லிச்சு. ஸோ இந்த மாதிரி எழுதி இந்த இடத்துல வச்சுட்டு இதை எல்லாமே பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டு செய்யுங்க. ஒவ்வொன்றுக்கும் போயிட்டு போயிட்டு வந்துருந்தீங்கன்னா சோப்பு வந்து வேகமாக கெட்டியாயிரும், சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றுமே பக்கத்தில் எல்லாம் ரெடி வச்சு ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தது சோப்பு செய்ய ஆரம்பிங்க. ஸோ சோப்பு செய்ய நமக்கு ஃபஸ்ட்டு தேவை வந்து காஸ்டிக் சோடா. அதுக்கு நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் கிண்ணத்தை வச்சுட்டு ட்ரேஸ் அப்படிங்கிற பட்டனை அமுக்குனீங்கன்னா இந்த கிண்ணத்தோட வெயிட் வந்து ஈக்குவல் ஆயிரும். ஸோ காஸ்டிக் சோடா நான் இந்த மாதிரி வாளியில் வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? இதுக்கு வந்து மூடி போட்டு வச்சிடணும், கவரில் தான் வைக்கணும். தனியாக வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள்
2 அப்படிங்கிறப்போ நான் 60 கிராம் நான் எடுத்துக்கிறேன். அதுக்கு கிளாஸ் வச்சிடுறேன். இது வந்து டிஎம் வாட்டர் தான் எடுத்துக்கணும், சரிங்களா? ட்ரேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா
கரெக்டாக 60 கிராம் தண்ணி எடுத்துக்கோ, காஸ்டிக் சோடா எடுத்துக்கோ.
தண்ணி வந்து கீழே வச்சுருக்கணும், காஸ்டிக் சோடா வந்து உள்ளே இருக்கணும். இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, காஸ்டிக் சோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியில் போட்டுட்டு இது நல்லா கரையிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நீங்கள் இன்னொன்று கூட பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த காஸ்டிக் சோடாக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோட இந்த பவுடர் எத்தனை கிராம் தேவையோ அந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப்பில் வச்சுட்டு நீங்கள் வந்து இதில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியும் பண்ணலாம். இல்லை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த கோகனட் ஆயில் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுட்டு அதில் இதை இன்ஃப்யூஸ் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். இது so milk, goat milk, coconut milk அதிலலாம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐஸ் க்யூப் பண்ணிட்டு பண்ணுறப்போ சோப் வந்து ரொம்ப நல்லா வரும். இது வந்து கையில் படக்கூடாது, க்ளவுஸ் போட்டுக்கணும். எனக்கு பழக்கம் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால நான் க்ளவுஸ் போடலை. சப்போஸ் போடுறவங்க தாராளமாக போட்டுக்கலாங்க. இது நல்லா இது செய்கிறப்ப பாருங்கள், என்னோடய ஃபேஸ் வந்து தள்ளி இருக்குது. இதுக்கு நேராக நான் வைக்கலை. இது நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சுடு தண்ணி மாதிரி இருக்கும். இது நார்மலாக இந்த மாதிரி வெளிச்சமான பகுதியில் வெளி இடத்துல தான் பண்ணணும். ரூமில் அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா இது சேஃப்டி கிடையாது. குழந்தைங்களாம் பட்டுச்சுன்னா கையை அரிக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதனால் இது நல்லா ஆனதுக்கப்புறம் நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் சோடா ரெடி ஆகிற டைமில் எண்ணெய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் கோகோனட் ஆயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால 100 கிராம் கோகோனட் ஆயில். ஸோ கிண்ணம் எடுத்து வச்சுட்டு ட்ரேஸ் பண்ணிவிட்டு 100 grams of coconut oil. So 100 gram coconut oil எடுத்திருக்கேன். கிராம் கோகோனட் ஆயில் இதை எடுத்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம்.
அது புக் இல்லைன்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் எனக்கு 10 கிராம் வேணும். ட்ரேஸ் பண்ணிக்கிறேன். விளக்கெண்ணெய் ஏன் 5% கலந்துக்கிறோன்னா, விளக்கெண்ணெய் கெட்டித்தன்மையாகவும் கசப்புத்தன்மையாகவும் வேப்பெண்ணெய் இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே ஒன்று விளக்கெண்ணெய் சேர்க்கணும், இல்லை வேப்பெண்ணெய் சேர்க்கணும். 5% தான் சேர்க்கணும். ஸோ இது நான் வந்து 10 கிராம் எடுத்துக்கிறேன். 70 gram sunflower oil. 70 gram sunflower ஆயிலை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கணும். நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை நான் 20 கிராம் எடுத்துக்கிறேன். ஸோ இங்கே ஒரு My helper.
ஆமா.
பட்டர் கரையிலன்னு கவலையே பட வேணாம். நம்ம காஸ்டிக் சோடா பட்டோன்னே எல்லாமே கரைஞ்சிரும். அளவெல்லாம் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எண்ணெயில் இந்த பவுடர் நான் போட்டுக்கிறேன். ஸோ அந்த கலர் வரணும்னாலும் நீங்கள் கலர் எசன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இயற்கையாக அதோட கலர்லேயே நீங்கள் விட்டுடலாம். நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியுது. ஒரே பக்கெட்டு தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலை கரெக்டாக 2 ml 100 கிராமுக்கு, இப்போ 400 செய்கிறனால 4 ml so கரெக்டாக ஊற்றிக்கோங்க, சரிங்களா? 4 mlனா அந்த 4 ml
ஒரே சைடு தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும், சரிங்களா?
வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் இருக்கனால 4 ட்ராப்ஸு எசன்ஸ் ஆயில் ஊற்றிக்கிறோங்க. இது ஸ்கின் பெனிஃபிட்காக ஊற்றிக்கிறது தான். ஸோ 4 ட்ராப் தாங்க, 2 3 4 அவ்வளோதாங்க. இதை அப்படியே எடுத்து வச்சு நம்ம இது மாவு பதத்தில் வரணுங்க. 45 நிமிஷம் கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் ஒரு நல்ல கெட்டியான பதத்தில் வரும். அதுக்கப்புறம் மோல்டிங்கில் ரப்பிங் ஆல்கஹால் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம இதை ஊற்றி விட்டுற வேண்டியதாங்க. ஸோ இந்த சோப்பு பார்த்திங்கன்னா 30 நாளைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. க்யூரிங் டேட்டில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இந்த சோப்புமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வெயிட் வேணாமே நம்ம செய்யலாம். கமர்ஷியலாக செய்கிறப்ப தான் நிறைய சோப் செய்ய முடியும்ல. இந்த சோப் எத்தனை கிலோவாக இருந்தாலும் செய்யலாம். 30 நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைங்களா இருந்தால் 90 நாளைக்கு கூட யூஸ் பண்ணாமல் பண்ணுறப்போ குழந்தைங்க வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் ஸ்கின்னு. ஸோ கிளாஸ் எடுத்து எடுத்து என்னோடய வாய்ஸ் இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா வாய்ஸ் இப்படி இருக்கே அப்படின்ட்டு. ஸோ நான் அடுத்த நாள் தாங்க இது காயும். நம்ம கோல்டு ப்ராசஸ் உடனே மெல்டன் போர்டு உடனே காஞ்சிரும். கோல்டு ப்ராசஸ் காயறதுக்கு 1 டே ஆகும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்யணும் அப்படின்னா நம்மளோட கிளாஸுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி சோப்பெல்லாம் சொல்ல வந்து கற்றுக் கொடுப்பேன்.